delhi மெட்ரோ ஸ்டேஷன் அருகே சுபாஷ் மார்க் சிக்னலில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு கார் திடீரென வெடித்து சிதறியது. இந்த கார் வெடிப்பில் பதிமூன்று பேர் உடல்கள் சிதறி உயிரிழந்தனர். மேலும் இருபதற்கும் மேற்பட்டோர் கடுமையாக காயமடைந்தனர். பலர் தீவிர சிகிச்சை நிலையங்களில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்த இடம் சாதாரண பகுதி அல்ல. செங்கோட்டை என்பது இந்திய வரலாற்றின் அடையாளம். delhi போலீஸ் உடனடியாக பகுதியை முற்றுகையிட்டது. தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள், மீட்பு குழுக்கள் உடனடியாக அங்கு வந்தன. தேசிய புலனாய்வு முகமை, தேசிய பாதுகாப்பு படை மற்றும் தடய அறிவியல் நிபுணர்கள் நேரில் களமிறங்கினர். விசாரணையில் வெடித்த கார் hariyana மாநிலத்தைச் சேர்ந்த சல்மான் என்பவரின் பெயரில் இருந்தது என கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அதிர்ச்சியான தகவல் என்னவென்றால் அந்த வாகனம் பலமுறை கைமாறியிருந்தது. இறுதியாக அது காஷ்மீரின் புல்வாமா பகுதியைச் சேர்ந்த ஒருவரிடம் இருந்தது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. hariyana வின் பரிதாபாத்தில் உள்ள பல்கலையில் மருத்துவ விரிவுரையாளராக பணியாற்றி வரும் டாக்டர் முபாசில் ஷகீலுக்கு இந்த சதியில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இந்த கார் வெடிப்பு சம்பவத்திற்கு முன்பு hariyana வின் பரிதாபாத்தில் மிகப்பெரிய அளவில் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டன. போலீசார் நடத்திய சோதனையில் சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருள் மற்றும் பல துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. delhi க்கு மிக அருகே இத்தனை அளவிலான வெடிமருந்துகளை போலீஸ் பாதுகாப்பை தாண்டி எவ்வாறு அங்கு கொண்டு வந்தார்கள் என்ற கேள்வி உடனடியாக எழுந்திருக்கிறது. விசாரணையில் அதிர்ச்சியான உண்மை ஒன்றும் வெளிவந்தது. அந்த கடத்தல் வலையமைப்பில் ஈடுபட்டவர்கள் எல்லோரும் மருத்துவர்கள். இது பயங்கரவாதத்தின் புதிய முகம் என அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். இதை ஒயிட் காலர் டெரரிசம் என்று கூறுகிறார்கள். அதாவது படித்தவர்கள், சமூகத்தில் உயர்ந்த நிலை வகிப்பவர்கள், மக்கள் நம்பிக்கை பெறும் தொழில்களில் உள்ளவர்கள், இவர்கள் பயங்கரவாத சதிகளில் பங்கேற்கும் புதிய போக்கு. அத்தகையவர்களை பார்த்தாலே யாருக்கும் சந்தேகம் வராது. ஆனால் பெரிய அளவிலான கடத்தல்கள், சதிகள், வெடிமருந்து உற்பத்திகள் கூட இவர்கள் மூலமாக எளிதாக நடைபெறுகிறது. ஃபரீதாபாத் வெடிபொருள் வழக்கில் மூன்று மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டனர். டாக்டர் முசமில் அகமது கனாய் புல்வாமாவைச் சேர்ந்தவர். ஃபரீதாபாத்தில் உள்ள அல்பலா மருத்துவமனையில் பணிபுரிந்தவர். அவருடைய வாடகை வீட்டிலிருந்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்துகள், ஏ கே பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி, ஏ கே கிரிங்கோ துப்பாக்கி, சீன ஸ்டார் பிஸ்டல், பெரட்டா பிஸ்டல், டைமர்கள், ரிமோட் கண்ட்ரோலர்கள் மற்றும் வெடிகுண்டுகள் தயாரிப்பதற்கான பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. டாக்டர் ஆதில் மஜீத் ரதர், இவர் காஜிகுண்டாவைச் சேர்ந்தவர். டாக்டர் ஷஹீன் ஷாஹித், இவருடைய காரை டாக்டர் முசமில் ஆயுத கடத்தலுக்கு பயன்படுத்தியதாக போலீஸ் கூறியுள்ளது. delhi வெடிப்பும் hariyana வெடிமருந்து சதியும் ஒரே நாளில் ஒரே நேரத்திலேயே நடந்துள்ளன. இதனால் இரண்டு சம்பவங்களுக்கும் இடையே நேரடி அல்லது மறைமுகமான தொடர்பு இருக்கிறதா என தேசிய புலனாய்வு முகமை தீவிரமாக விசாரிக்கிறது. முசமில் அகமது தலைமையில் நடந்த குழு delhi க்கே வெடிமருந்துகளை அனுப்பியிருக்கலாம் என சில நிபுணர்களும் கூறுகின்றனர். அதேபோல் delhi யில் வெடித்த காரின் இறுதி உரிமையாளர் புல்வாமா பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.